மொபைல்ல ஃபுட்டை பார்த்துருக்கீங்களா? மொபைல்ல பெட்டை பார்த்துருக்கீங்களா? இதோ பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோனும் கையுமா இருக்கா. நான் சொல்றதை எங்கேயா மாத்திக்கினானான்னு பாருங்க. இவனை பார்த்தாலே எனக்கு வயிறு எரியுது. டே ஏன்சிடுறா, டே ஏன்சிடுறா, டே.
யாருப்பா அது?
டேய் நான் உங்க அப்பாடா.
டேடி வாண்டடா ஒருத்தன் வாட்ஸ்அப்ல வாங்க டேடி.
உனக்கு நைட்டு டின்னர் என்னன்னு கேட்க வந்தா வாட்ஸ்அப்ல வர சொல்றியா?
ஃபோன்ல மெசேஜ் அனுப்புங்க, இட்லி வேணுமா பூரி வேணுமான்ட்டு. நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன், நீங்க எனக்கு சப்ளை பண்ணுங்க.
என்னடா வீட்டுல உட்காந்து ஃபோன் நோண்டின்னு இருக்க?
வெளிச்சத்துல வாழ்றவனுங்களுக்குலாம் இருட்டை பார்த்து பயம். நல்லா இருட்டிலே வாழ்றவன்டா.
என்னது டாவா? அடி வாங்க போற நீ.
டேடி டைம் ஆயிடுச்சு டேடி. ஹாய் பிரிட்டி.
யாரா இவன் இவ்வளோ வெள்ளையா இருக்கான்?
இவன் என் அமெரிக்கன் ஃப்ரெண்டு டேடி.
என்ன மாதிரிதான் எப்படிதான் இந்த மாதிரிலாம் ஃப்ரெண்டை பிடிக்கிறியோ?
எல்லாம் ஃபேஸ்புக்ல இருந்து தான்.
ஃபர்ஸ்ட் என் ஃபேஸை பார்த்து பேசுறா.
நீங்களும் ஃபேஸ்புக்கு வாங்க, ரெக்வஸ்ட் பண்ணுங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், சேட் பண்ணுங்க.
உன்னை திருத்தவே முடியாது.
ஐயோ ஃபோன்ல சார்ஜ் இல்லையே பா, எப்பப்பா கரண்ட் வரும்?
பூமியில இருக்க மக்களை போய் பாரு, சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. உனக்கு போன்ல சார்ஜ் கேக்குதா?
ஐயோ இந்த ஃபோன்லயும் சார்ஜ் இல்லையே, இந்த ஃபோன்லயும் சார்ஜ் இல்லையே பா, எப்பப்பா கரண்ட் வரும்?
நாலு நாள் கழிச்சு தான் கரண்ட் வரும்.
யார்கிட்டயாவது ஃபோன் இருக்கா? யார்கிட்டயாவது ஃபோன் இருக்கா? யார்கிட்டயாவது ஃபோன் இருக்காப்பா? யார்கிட்டயாவது
ஐயோ என் பையன் செல்போனுக்கே அடிமையாயிட்டானே. ஹலோ செல்போன் மறுவாழ்வு மையமா?
ஹலோ, ஆமா சொல்லுங்க.
என் பையன் செல்போனுக்கே அடிமையாயிட்டான், என்ன பண்றதுன்னு தெரியல.
அப்படின்னா உடனே கூட்டிட்டு வாங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்.
அட்மிஷன் போட இடம் இருக்கா?
ஆ இடம் இருக்கு.
My coming sir.
Yes coming. யாரா இவன் செல்போன் கடையை வச்சுட்டு இருக்கான்?
சார் இவன் தான் சார் என் பையன். ஃபேஸ்புக்கு ஒன்று, இன்ஸ்டாகிராமுக்கு ஒன்று, யூடியூபுக்கு ஒன்று வச்சிருக்கான் சார்.
வாட்ஸ்அப்புக்கு ஒன்றுப்பா.
இதுல உனக்கு பெருமை வேற.
டேய் ஃபர்ஸ்ட் எல்லாம் போனையும் குப்பையில போடுறா.
பாப்பா ப்ளீஸ்ப்பா, வேண்டாம் பாப்பா, ப்ளீஸ்ப்பா,
பாப்பா போட்டிருப்பா.
பா ப்ளீஸ்.
ஆ எல்லா ஃபோனையும் குப்பை தொட்டியில போட்டிருப்பா.
சரிப்பா.
சார் இவங்க என் பையன் உண்மையாயிட்டானே, ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க.
இதுக்கா போனா நேர்ல வாங்க. எல்லா போனையும் குப்பையில போட்டியா?
போட்டேன் சார், போட்டேன் சார்.
எல்லா போனையும் குப்பையில போட்டியா? உன் மூஞ்சா பார்த்தாலே சந்தேகமா இருக்குடா. ஓகே போன் வச்சிருக்கியா, ஓப்போ போன் வச்சிருக்கியா?
Sir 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 please sir, இது இல்லாமல் என்னால் தூங்க முடியாது சார், சாப்பிட முடியாது சார், ப்ளீஸ் சார்.
டேய் இப்போ நீ இதை குப்பை தொட்டில போடலன்னா நீ ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீயும் குப்பை தொட்டி போடா. செல்போன் அடிமைகளா வாருங்கள், செல்போன் அடிமைகளா வாருங்கள்.
சார் இவங்களாம் யார் சார்?
இவங்கெல்லாம் செல்போன் அடிமைகள்.
சார் அவன் யார் சார்?
இவன் இருபத்தி நாலு மணி நேரமா செல்ஃபி எடுத்து செல்ஃபிக்கே ஆயிட்டான்.
சார், அவன் யார் சார்?
இவன் இருபத்தி நாலு மணி நேரமும் கேம் விளையாட கேமுக்கே அடிமை ஆயிட்டான்.
சார், அவன் யார் சார்?
இவன் ஹெட்செட் மாட்டி ஹெட்செட் கழட்டினாலும் யாரோ பேசுற மாதிரி பேசிட்டே இருக்கான்.
சார், உங்ககிட்ட நான் பேசலாமா சார்?
பேசிதான் பாரு.
உங்ககிட்ட ஃபோன் இருக்கு? உங்ககிட்ட ஃபோன் இருக்கா?
ஏய்,
என்கிட்டயே போன் இல்லை, என்கிட்டயே கேட்குறியடா.
சார் சார் சார், காப்பாத்துங்க சார். சார்,
விடுங்கடா விடுங்கடா.
வாங்க, நம்ம செல்ஃபி எடுக்கலாம் வாங்க.
இது ஐபோனா?
நோ, இது my phone. வாங்க, செல்ஃபி எடுக்கலாம்.
சார் சார் சார், காப்பாத்துங்க சார்.
டேய் டேய், டேய் விடுங்கடா விடுங்கடா விடுங்கடா. டேய், கைபேசியை தேவைக்கு மட்டும் பயன்படுத்துக, தேவையில்லாமல் பயன்படுத்தாதீங்க.
நான் இனிமேல் கைபேசியை பயன்படுத்த மாட்டேன்.
நான் இனிமேல் செல்ஃபி எடுக்க மாட்டேன்.
இனிமேல் கேம் விளையாட மாட்டேன்.
இனிமேட்டு ஹெட்செட் போட்டு பேச மாட்டேன்.
Thank you.
Thank you.